இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். சில நேரம் நம்ம வாழ்க்கையில நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய நெருக்கங்கள் நம்மளை கவலைப்பட வச்சுக்கிட்டே இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு என்ன நடக்கும், குறிப்பிட்ட அந்த காரியம் எப்படி இருக்கும், என்னுடைய படிப்பு எப்படி இருக்க போகுது, எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, தகப்பன் தாயினுடைய நிலைமை எப்படி இருக்க போகுது, இப்படி அதிக நேரங்களிலே மக்கள் கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் வேதம் சொல்லுது, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க.